Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிபன் சாம்பார் வச்சு காமிக்க போகிறேங்க. அதுவும் பருப்பே இல்லாமல். சாம்பார்னாலுமே பருப்புன்னு தானே சொல்கிறீங்க? ஆமாங்க, இந்த டிஃபன் சாம்பாரை பருப்பு இல்லாமல் வைக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செய்யலாம். நான் 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 2 வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிக்கிங்க. தக்காளியை சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணிக்கோங்க. நல்லா தக்காளியினுடைய உரு தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொறுமையாக வதக்கிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப குறைச்சலான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். கொஞ்சம் காரம் தூக்கலாக தாங்க இருக்கணும். இப்போ இது கூட நம்ம குழம்பு மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம இது கூட பருப்புலாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் கொஞ்சம் இப்போ பாருங்கள், தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி குழம்பு மிளகாய் தூளும் இப்போ நான் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பொறுமையாக நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்த பிறகு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் செஞ்சு காமிக்கக்கூடிய இந்த சாம்பார் 4 பேர் தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சிம் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கடலை மாவை சேர்த்துக்கலாம். சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. கடலை மாவு சேர்க்குறப்ப நல்லா திக்காகும், அதனால் சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் அதே கிண்ணத்தில் தண்ணி விட்டு அதையும் கழுவி நம்ம கொதிக்கிற குழம்பு கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கடலை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் கடலை மாவுனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ சூப்பரான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இறக்கிட்டு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்குங்க. இந்த டிஃபன் சாம்பார் இட்லி கூடையும் தோசை கூடையும் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.